பெண் படைத்தான், எல்லோருக்கும் கண் படைத்தான், அத்தனை படைப்பினிலும் ஆசை என்னும் விஷம் படைத்தான். படுவார் போவார் பட்டதே போதும் என்பார்.
எதுல?
பாவியவள் பெண் குலத்தை
பாவியவள் பூலோர் பெண் என்று சீரழிக்கவே வந்திருக்கிறார்.
யாரு? நானா?
வணக்கம்.
பெரிய அறிவு களஞ்சியா நீ, பெரிய வசன பேரரசு.
ஆமா, நீங்க பெரிய அப்படியே கொழுந்த, நீங்க பெரிய சுசில.
படுவான் படுவாங்கிறிய, உன்னிட்ட வந்துட்டாலும் கிளுகிழு தான் இருக்கு.
வாண்ட படுத்தாலும் புழுப்புன்னு தான் இருக்கேன்.
முதல்ல யார் முதல்ல?
பாடி பொக்கா வச்சிருக்கேன், யாரை வச்சிருக்கேன்? முகரே பாரு, உன் ஜவுடால இருக்கியா?
நீ யார் முதல்ல? ஓட்டம்ல நீ பேசுற, நீ பேச பேச நீ பேசுற பேச இழுத்து வச்சு அறுத்து விடுவான் வச்சுக்க.
என்ன நீ பேச ஆள் நினைச்சியா? வேற ஆள்கிட்ட பேசு. இழுத்து குறும்பி அத்து அத்து வா, அத்து வாயில் வச்சுக்கிட்டு போ.
என்ன கர்மத்துக்கு ஏன் வாயில வச்சுக்க, ஓ வாயில வச்சுக்க ஆட்டு முதல்ல ஆம்பளை மாதிரி நீ பேசுற.
என்ன மயத்துக்கு பொம்பளை பொம்பளை மாதிரி பேசுறீ, பீத்த சிரிக்கி. நாகரிகம் முதல்ல முக்கியம்.
அட பீத்த பயல, என்ன நீ பேசுற?
நீ என்ன பேசுற? வாய் முடிச்சிச்சு மாங்காய் முடிச்சிச்சு நீ பேசுறியாக்க?
மாங்காய் புளிக்கணும்.
எவனாவது இடிச்சா போயிருவேன், அவன்கிட்ட ஓட்டுவான் மன்மத லீலையே.
எவனாவது இழுச்சாய் வரும் அவன்கிட்ட ஓத்துவான் வெத்துவாட்ட.
குடுத்துன்னு வச்சுக்க, உனக்கு மூத்தரம் சிருட்டு சிருட்டு சிருட்டுன்னு தள்ளுபடி.
இங்க குட்டத்தால உனக்கு சாமா எடுபடையா நான் நாரப்பயல.
நாரச்சிருக்கி கீழே காலை வச்சு மேல ஒரு காலை வச்சு கிழிச்சு கிழிச்சு நாரச்சிருக்கி.
யாரு உன் பாவனையை தூக்கி பார்த்தா மூத்த கொட்டி செத்துருவேன்.
என்ன என்ன உன் பாவடைக்கு நான் வர்றதுக்கு பேசாம பன்னிக்குட்டியை வச்சு உள்ள தள்ளு.
ஏய், அறிவா பேசு, அறிவா பேசு, அறிவு கட்டமா பேசாத.
அறிவா பேசு. பெண்களுக்கு உட்கார்ந்து ஒற்றைய காரணத்தினால உன்னை விட்டுட்டு போறேன்.
ஒரே காலத்துல தான் நான் உன்னை விட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன பேசுற?
ஒழுக்கம் விழுப்பும் உயிரினும் ஓம்பப்படும் இருக்காங்க.
திருவள்ளுவர் செத்துட்டாரு.
எதுக்குடா நான் என்ன வேணாலும் சொல்றது என்னோட இஷ்டம்.
நீ சொல்ற குரல்ல அப்படி கிடையாது.
என்ன
வேற எதை வேணாலும் சொல்லு, திருக்குறள்ல செம்மையா பேசு.
எதுக்குன்னு கேக்குறேன்? ரோசப்படுற ரொம்ப பிடிச்சவன்.
நீ ஓட்ட கிடந்து அலையிறன்னு எனக்கு தெரியும். ஏய் ஏய் ராதா, ஏய் ஆட்டாதடி ஆட்டாதடி ஆட்டாத ஆட்டாதடி ஆட்டாத,
ஏய் தன்ராஜ, நீட்டாத, நீட்டி பேசி என்னிட்ட நீட்டி பேசாத, நீட்டி பேசாத, நீ ஓட்டாதடா ஓட்டாத,
அவதி பயவுள் ஆட்டாத.
ஓ அடங்கா பிறந்தாங்க காட்டாத.
ஒரு விஷயம் ராதா சொல்லுவேன், இந்த வேலை ஆரம்பம் மக்கா மக்களை நான் என்ன சொன்ன கேட்டு கேட்டு முடியும்.
என்ன விஷயம் தன்ராஜ்? ஆமா, எதுக்கா கழட்டி சரிக்குன்னு சொன்ன?
யார நான் கேட்டு சிரிக்கேன் சொன்னா இந்தாரு, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
ஏடா கழட்டு புண்ணாக்கு. அப்ப யார சொன்ன? என்ன
இங்க பொம்பளை பெண்கள்லாம் உட்காந்துருக்காங்கல்ல, எவ்வளவு இருக்கட்டும்.
இருக்கட்டும், எனக்கு என்ன?
வணக்கம்.
நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க பாட்டுக்கு இருக்காங்க, அவங்கள.
நாடகம் பார்த்துட்டு இருக்காங்களா?
ஆமா
இந்த பெண்கள் உட்காந்துருக்காங்கல்ல, எவ்வளவு பெரிய அழகிய கூட கூட்டத்தில் உட்காந்துருக்கட்டும்.
இருக்கட்டுப்பா. சரிங்க. இப்போ
இந்த ஒரு இங்கே உட்காந்துருக்க பாரு, நாங்க ஆம்பளை, நாங்க வந்து சொல்லணும் இந்த அக்கா சூப்பரா இருக்கலாம், இந்த பொம்பளை பிள்ளை சூப்பரா இருக்கலாம்.
எத்தனை பேர் எத்தனை பேர் உட்காந்துருக்கீங்க? சரிப்பா.
அப்படி சொல்லலன்னு வச்சுக்க, சண்டாளி மேல உன்னை நாய் கூட நக்காதடி.
அதான் நீ நக்கிக்கிட்டு இருக்கிய, அப்புறம் எதுக்கு நாய் நக்குது?
என்ன இழுச்ச பையன் நான் கிடைச்சேன், ஓம்ட்ட எதுக்கு நான் பண்றேன்?
ஆமா, ஒரு கிழவிய பார்த்தா கூட சூப்பர் பிகர்னு சொல்ற ஆள் நீ முதல்ல.
ஏய் நீ என்ன பொம்பளை? இங்க ஒரு பெண்ணு என்னைக்கு பெண்மை அடைகிறா சொல்லு?
முதல்ல ஆண்மைக்கு நீங்க அடைகிறீங்க சொல்லுங்க.
ஆண்மையத்தான் பூரா இழந்துட்டு தர்றமே, அப்புறம் ஆண்மை இருந்தாவல்ல நீ.
பெண்மை என்னங்க,
பெண்மையை ஒரு பெண்ணு என்னைக்கு பெண்மை தன்மை அடைகிறா சொல்லு?
ஒரு தாய்மை அடையிறா பத்தீங்களா, அன்னைக்கு தான் பெண்மை தன்மை அடைகிறாங்க.
அப்படி பேசு.
ஆமாங்க ஆமாங்க.
நீ பெரிய அறிவாளி. இந்த மாதிரி
என்ன
உன்னைய மாதிரி பொம்பளை பிள்ளை சந்திக்கும் போதே எனக்கு வீரியமே கிளம்பும்.
எங்க கிளம்புது?
இல்ல இது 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 கிளம்பு, இனிமே கிளம்பு.
இங்க கிளம்ப காணா.
இங்க கிளம்புன்னு தான் நாடகம் குளுக்கோஸ் ஆகி போட முடியும். பீத்தச்சிருக்கு முகரே பாரு முகரே. அதுக்கு காரணம் யாரு?
யாரு?
ஆம்பளை.
எப்படி?
நாங்க பார்த்து உங்களுக்கு குழந்தை கொடுத்தா தாண்டி நீ தாய்மைங்கிற பட்டத்தை அடையிற.
ம்
நாங்க பார்த்து உனக்கு குழந்தை கொடுக்கலன்னு வச்சுக்க, நீ மலட்டு சிரிக்குன்னு சொல்லுவாங்க ஊர்ல.
ம் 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 தாய்ங்கிற பட்டம் கொடுக்கறது நீ வேணா இருக்கலாம், உனக்கு தகப்பங்கிற பட்டத்தை கொடுக்கறது யார் தெரியுமா?
நீ என்னமோ ஆம்பளை கேவலமா பேசிக்கிட்டு இருக்க. பேசி பாரு. சரி, யாரு?
நாங்க.
எப்படி?
அந்த பிரசவ வார்டுக்குள்ள போகும்போது நம்ம உயிரோட வருவோமோ இல்லையோ, ஆனா நம்மளால முடிஞ்ச உதவி நம்ம கணவருக்கு ஒரு குழந்தைய கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு அந்த பிரசவ வார்டுக்குள்ள போகும்போது அதனுடைய வலி வேதனையெல்லாம் சுமந்து உனக்கு ஒரு குழந்தைய கொடுக்குறோம் பத்தியா?
சரி சரி, ஆமா, சரி.
அப்ப உனக்கு தகப்பங்க தன்ராஜ் உனக்கு நல்ல ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு அப்படின்னு உன்னை தட்டி கொடுக்குறாங்க பாரு. அந்த பட்டத்தை கொடுக்குற இழுச்சா புண்ணாக்கு நாங்க தானே.
ஏய் அடி சண்டாளி, இந்த ஒரு நீ பிள்ளை பெக்குறங்கிறனால நீ பெருமையா பேசிக்கிறியாக்கு?
ஆமா.
இந்த தமிழ்நாட்டுல 90 விழுக்காடு பெண்கள் பிள்ளைய பெக்கிறது இல்ல. சொல்லவா?
ஏன்?
நீ பிள்ளை பக்கியாக்கு?
ஆமா.
உன் பிள்ளை பக்கிற லட்சணத்தை பார்த்தா புழு புழுன்னு தாண்டி இருக்கு.
என்ன பிள்ளை?
ஏ நாரச்சிருக்கி. பிள்ளை பக்கிறதுனா என்ன?
என்ன?
பிள்ளை பக்கிறதுனா முக்கி பிள்ளை பக்கிறது பிள்ளை பக்கிறது.
ஐயோ ஐயோ.
இப்ப யாரும் முக்கி பிள்ளை பக்கிறீங்களா? வயிற்ற வலிச்ச உடனே டெலிவரி சமயத்துல ஆஸ்பத்திரி கொண்டு வரணும், மல்லாக்க பொழக்க படுக்க படுக்கிட்டு டாக்டர் கத்தி எடுத்து ரெண்டா கிழிச்சு வயித்த உள்ள இருக்கிற குழந்தைய உரி எடுக்கிறாரு.
ம்
நாங்க உடனே பிள்ளைய பத்துட்டா என்னத்த மயிர புடுங்கிவிட்ட?
ஏன்டா இழுச்சவா புண்ணாக்கு தத்திரியம் முடிச்சவனே, அங்க பிரச்சனை நடக்கல, நாங்க முக்கடங்கிறிய, இங்கதான் வீட்டுல நாங்க முக்கிக்கிட்டு கிடக்குறோமே, அப்புறம் எங்கிட்ட அங்க முக்க சொல்ற?
வாடி என்ன அப்படி ஆடி பிக்காச்சிருக்கு, ஆடி நாரச்சிருக்கு.
ஏன்டா பீத்தர புண்ணாக்கு, ஏன்டா கரு புண்ணாக்கு, ஏன்டா வெட்டி புண்ணாக்கு, ஏன்டா வெறும் புண்ணாக்கு, ஏன்டா என் பரியாத்துக்கு படுத்து கிடந்தவன, என் தோட்டத்துக்கு தொண்டாட்டு கிடந்தவன, என் பக்கத்துக்கு காய கிடந்தவன, என் பிள்ளைக்கு சூப்பி போனவன, என் பக்கத்துக்கு அக்கா கிடந்தவன, என் இட்டைக்கு ஏமாத்து கிடந்தவன, என் அதிரத்துக்கு எரியாத்தவன, என் உலகத்துக்கு நெருக்காதவன, கரு புண்டை, புண்டை.
இங்க வரு முகரே பாரு முகரி. அடி ஓடி இழுத்து படுத்து கிடந்தவ, அடி ஓடி காராச்சவுக்கு காலத்தை கொடுத்தவ, அடி ஓடி பக்கராத்த அக்கறையாந்து கிடந்தவ, அடி ஓடி பூத்துக்கு ஏந்து கொடுத்தவ, அடி ஓடி சூட முட்டாக்கி மிருதக்காரன் வச்சிருந்தவ, அடி ஓடி முருங்கை கைக்கு ஆல்ரவுண்டுக்காரன் வச்சிருந்தவ, அடி ஓடி கடை முட்டாக்கி மைச்சத்துக்காரன் வச்சிருந்தவ.
போடா கேட்டு போடா போடா சும்மா போடா முதல்ல. ஆளை பத்தியா? ஏதோ கூட்டம் கம்மியா இருக்கனாக்கா என்ன வெட்டி புண்ணாக்கு.
இங்க வாடி மத்தின
தண்டராஜ் தண்டராஜ்
சங்கநாக்கி தங்கராஜா. ஏய், என்ன சங்கநாக்கி தங்கராஜா
பாட்டா முதல்ல வந்து வர்ற ஏன் ஏரியாவுக்கு நாசப்பட்டு போறவனே. வாடா இங்க வாடா. பொம்பளைய பத்தி புரணி பேசுறேன் என்ன? இங்க வாடா. பிரசவம் எடுக்கிறாங்க. மல்லாரி பயல தண்டுராஜ் உனக்கு புண்ணாக்கு. கொட்டையை கடிச்சா என்ன பேசுற முதல்ல? பொம்பளைய பத்தி பொறி வச்சாட்ட பொச்சுக்கா பயல போடா முதல்ல. போடா ஈத்தர புண்ணா போடா முதல்ல. தொண்டையை கிழிச்சுக்கிட்டு கத்துற கிளவி கிளவி உன்னை பத்தி யாரடாக்கா? வாடா முதல்ல. மானகட்ட பயல, அதான் மானகட்ட மல்லாரி பயல. வாடா ஏன் ஏரியா உட்காரா வாடா. கிழிச்சு
என்னடா அதை செஞ்சு வச்ச பிள்ளையார் மாதிரியே நிக்கிற கேடு.
போயிட்டு போகுது.
மாமா மானமே போய் வந்து ஏது மாமா என்னன்னு?
அதானே பொம்பளைய பத்தி பொருள் பேசுற? பொம்பளை லவணி என்ன சாதனை பண்ணுவேன்?
இந்த ஏண்டா தம்பி, இந்த பணத்தை வாங்குறதுக்கு ஒண்ணு செய்யலாம்.
என்ன பண்ணுவேன்?
இல்ல நான் போயிட்டு வரேன், வீட்டுக்கு போறேன். இல்ல இல்ல இப்ப தூமியை குடிக்கின்றா சாண்டியா குடிக்கின்றா சமயத்தை கேட்போம் பேருங்கிறான்.
ஏத்தா அவ அப்படி கேக்குறாளே, நல்லா கக்க பக்க கக்க பக்க நல்லா சிரிக்கிறீங்களே.
எவ்வளவு கெக்கக்கவா கெக்கக்கன்னு சிரிக்காரு.
ஒரு
உட்கார் தானே, உட்கார் தானே, பேசிக்கிறேன்.
ஆம்பளை பேசும்போது நல்லா சிரிப்பு வருது.
சிரிப்பை பாரு.
சரி, நான் தெரியாம தான் கேட்கிறேன். இதே நான் உன்னை திருப்பி நான் கேட்டேன்னு வச்சுக்க,
கேளுங்க மாமா.
இங்க உட்காந்துருக்க ஒரு பெண்கள்,
ஆமா, அப்படியே நடிப்பீங்க.
ஏய் பாம்பை பிடிச்சாலும் பொழந்து போய் பொழந்து.
நீ மட்டும் பிடிக்கும் போது நான் சும்மா இருக்கேன்ல.
நான் எப்படி பிடிச்சி?
பேசுங்க. உங்க மிஸ்டர் கேட்குற மிஸ்டர் தன்ராஜ் அவர்களே, பெண்மைக்கு முதல்ல முதலிடம் கொடுக்குற ஆண்மகன் நீங்க தானே.
ஆமா
அப்ப நீங்களே பொம்பளை பத்தி புரணி பேசலாமா?
இரு, நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
பொங்கலுக்கு 1000 ரூபா வாங்கினியா? வாங்கினடி.
1000 ரூபா கரும்பு ரெண்டு நீளமா கொடுத்தாங்க.
இரு, 1000 ரூபா கொடுத்தாங்கல்ல, ரேஷன் கடையில் ஆம்பளை போட்டா பூரா தூக்கிட்டு உங்க போட்டா சொல்லிட்டாங்க.
ஆமா கொடுத்தாங்கல்ல. ஆ வச்சுட்டேன் தலைவிங்கிற.
இருக்கு பிள்ளை பத்தில எனக்கு என் பிள்ளை பேரு, என் பேரு, உன் பேரு எல்லாம் இருக்குல்ல ரேஷன் கடையில் 1000 ரூபா கொடுத்தாங்கல்ல.
ஆமா இருக்குல்ல. ஆமா கொடுத்தாங்கல்ல.
நீ நல்ல பொம்பளையா இருந்தா 500 ரூபா புருஷனுக்கு இந்தாங்க, தண்ணி அடிங்க, எங்கிட்டு போய் செலவழிங்க.
நல்ல பொம்பளை. ம் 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 கொடுக்கணும் கொடுக்கணும்.
500 ரூபா எனக்கு சரிவாதியாக கொடுக்கணுமா இல்லையா? 1000 ரூபாய் வாங்கி இதுக்குள்ள சொல்லிக்கிட்டேன் ஆண்டி லூசு முண்டை.
ம் ம் யாரா லூசு?
விடாத, விரட்டி பிடிச்சி இழுத்துட்டு வா. விரட்டி இழுத்துட்டு வாப்பா. விரட்டி கை எதுக்கு எதெல்லாம் வேணாம், கையோ பிடிச்சி
நாடகத்தை கெடுத்து பண்ணிட்டாங்க.
லூசு முண்டாக்குற.
இங்க வாடி, இங்க வாடி, எடுத்த முண்டை, இங்க வாடி, இங்க வாடி.
என்ன குடுகுடுப்ப நாய்க்கு பயந்து ஓடுற மாதிரி ஓடிட்டு இருக்கு.
ஏய், இவ சாதிக்கிறா சண்டாளி மக. அங்க இருந்தா எனக்கு அதிகம் பொம்பளைக்குள்ள போய்
பேசுற ஈ தர புண்ணாக்கு மேல 1000 ரூபாய் வந்து என் இடுப்புல சொருகுறாங்க.
வாடி, வாடி.
எதுக்குடா சொருகுறாங்க?
ஏண்டி இங்க இங்க இருந்து பேசு, இங்க இங்க இருந்து பேசு, இங்க இங்க வாடி, இங்க வாடி, இங்க வாடி.
ஐயோ பனி நேரத்துல கூப்பிடாதீங்க, மாதிரியா இருக்கு. ஐயோ கூப்பிடாதீங்க.
என்னடா வீர மாதிரி போனா கடைசியில் அங்கே போய் சரண்டர் ஆயிட்ட.
என்னங்க மாமா? வாங்க மாமா. என்னங்க மாமா?
சரி, நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
என்ன
இங்க நின்று வாய் பழக்க பேச வேண்டியது ஏன் பொம்பளைக்குள்ளே ஒரு அதிகரிக்க
ஐயா கூட்டத்தை அதிகரிக்கிறேன். அங்கதான் தூக்கி போட்டு உன்னை ஊமை குத்தா குத்துவோம்.
அதுக்குள்ள போனா நான் வரமாட்டேன்னு இங்க வரேன்.
அதனாலதான் ஏன் அங்க போனா மாசமாக்கி விட்டுருவாங்க.
எங்க நீ ஏன் பங்காளி வர்க்கத்துக்குள்ள ஆம்பளைக்குள்ள போனா
நம்மள இதெல்லாம் தெரியும்.
தெரியுதுல. அப்புறம் வாய் என்ன மயத்துக்கு கிளிய கிளிய பேசுற?
நீங்க சொன்னீங்களே மிஸ்டர் தன்ராஜ் அவர்களே, 1000 ரூபாய் ரேஷன் கடையில வாங்கினியா?
சரி
ஆம்பளை போட்டாவை பூரா தூக்கி போட்டு பொம்பளை போட்டாவை போட்டியா? உனக்கு புள்ள பத்திருக்கானா? இருடா.
இதை பார்த்து பேசுங்க.
ஏய், இதோட பெருசா நான் பார்ப்பேன். இங்க போடுங்க. இதெல்லாம் நம்மளுக்கு வகமகச்ச கம்பு சுத்தி மாதிரி.
என்னடா அது?
பேசுங்க மிஸ்டர் அறிவு களஞ்சியமே.
இல்ல இல்ல, நல்ல பொம்பள்கிட்ட பேசலாம், லம்பாடி முட்டை கிட்ட பேச முடியாது.
தெரிஞ்ச விஷயம் தானே.
சரியான லொப்பச்சிருக்கியா இருக்கடா.
ஆமா, லொப்பனா என்னங்க மாமா?
லொப்பைனா ஆப்பத்தை அடிச்சு நகட்டி எடுத்துட்டாங்கன்னு அர்த்தம்.
ஆப்பம் ஆப்பம்
சரி, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏதோ பண்றேன், நான் பண்றேன், நீங்க என்ன பண்றீங்க?
இல்ல இல்ல, ஆனா நீ கேட்ட வருக தூய்மையை குடிக்கணும்.
என்ன கேட்ட? ஆமா, தூய்மையாக குடிக்க வேண்டும், தவற நினைக்கப்படாது, சரியா?
மூட
இப்போ ஒரு வாட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை சுத்தப்படுத்துறதுக்கு மிஷின் இருக்குல்ல.
இருங்க இல்ல கொடுக்க மாட்டேன்.
உம்மா கொடுக்காத, உம்மா கொடுக்காத, என் புருஷன் பார்ப்பேன்
ஓ வாயில கொடுத்தாலும் நாய் இதுல கொடுத்துட்டு போயிடலாம்.
அப்படி சொல்லாதீங்க.
சரி, இப்படி இப்படி பேசுறியே, எங்கடி இருந்த ராசாத்தி?
ஆமா, ஏர்வாடி கருகாம இருந்தேன்டா. சொல்லுங்க.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வியாபாரம் பண்ணிட்டு இருக்கு பழத்தை பத்தியில.
என்ன வர அதான் சரிஞ்சு வச்சேன்,
ஏய், சரிஞ்சு போச்சு நீ சொல்ற, இப்பத்தே மார்க்கெட் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு.
டெவலப் பண்ணி வச்சிருக்கேன். அது மார்க்கெட் போலி.
ஏய், உனக்கு எப்படி தெரியும்? நீ என்ன பார்த்த மாதிரி பேசுவ.
ஆமா, எனக்கு முன்னாடி தானே இது ஒண்ணு இருக்கட்டும்.
ஏய், ஆமா, வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், எழுந்த பழ வியாபாரம்.
சரி, என்ன தொழில் பண்ற? இதுவா?
ஆமா, இதுவா இல்ல, இது வந்து இது இது என்ன விளையாடு சாமானாடா இதுவான்னு கேக்குற? இழந்த பழம் கூடையில முடி வச்சிருக்கேன். மொட்டு பையில இங்க பாருற, முதல்ல முகத்தை பாரு.
இருக்கட்டும். ஊருக்கு போயிருங்கடி. அங்கே நான் சொல்றது இழந்த பழம் வைக்கிறிய, உன் பழம் டெம்பரா இருக்குமா, கொல கொலன்னு இருக்குமா?
சொல்லுங்க. ஆமா, அது நீங்க கை வச்சு பார்த்தாதான் தெரியும்.
கடைசியில என்னை சனியம் பிடிக்க. சரி இருக்கட்டும்.
ஆமா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
உன் பழத்துல காம்பு இருக்கா?
இல்ல, புடிச்சு பாருங்க.
சரி, கொஞ்சம் கூட வெக்கப்பட மாட்டேங்குது.
எதுக்கு வெக்கப்படணும்?
என்ன அப்படின்னா
சரி, உனக்கிட்ட வந்தா மூடு வருமாடி, அப்புறம் என்ன மயத்துக்கு பொம்பளை ஆகுற?
வராதுல்ல. அப்ப வராதவன் தானே வரணும். எதுக்கு என்ன மத்துக்கு ஏறிக்கிட்டு வர?
அப்ப நீ அம்மனை கொண்டியா தெரியும்
அப்ப கிளம்பிட, வெட்டி புண்ணாக்கு, ஈத்தர புண்ணாக்கு
இப்ப அது மரியாதையா
இருக்கட்டும்.
தண்டுராஜ்.
சொல்லுச்சு.
ஏய்,
ம்,
முதல்ல
இவ டெக்னிக்கல கேளு.
என்ன?
இப்படி சொன்னாலும் நம்மகிட்ட வருவேன்னு ஐசா. டேய் வாடி, டேய் இந்த டேய் இந்த மாதிரி டேய்.
ஆமா, நீ அப்படியே வந்து கிழிச்சு போடுவ. போடே, காரைக்குடி பக்கமெல்லாம் நீ வரல, இங்கே வர போற. போ
உனக்கு கேவலப்படுத்தல.
போ, ஓரமா கட்டு, ஓரம் கட்டு.
சரி இருக்கட்டும்.
நீங்க என்ன யார் பாக்குறீங்க?
நான் இப்ப வியாபாரம்லாம் விட்டேன்டா, சும்மா தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
வேற என்ன பண்றீங்க? சும்மா புடிச்சுக்கிட்டே தெரிய வேண்டியதானே, அப்புறம் இங்கே ஏறிக்கிட்டு வந்திருக்க?
ஏன் ஒரு கவட்டை கட்சி கொண்டு இழுத்து விட்டு நான் வியாபாரம் பார்த்தேன், அதெல்லாம் போச்சு.
ஏய், என்ன வியாபாரம் பாக்குற? அதனால
அது இருக்கட்டும். உனக்கு எனக்கு ஆட்டம் பிடிச்சிடுவோமா?
என்ன ஆட்டம்? கல்லாட்டமா?
கல்லாட்டம்.
நல்ல ஆட்டமா?
கல்லாட்டத்துக்கு வரியா?
ஆடுவோமா? நீங்க ஆடுங்க, நானே அதே மாதிரி ஆடுறேன்.
அப்படியா?
ஆமா, பிடிங்க மாமா.
பிடிச்சிரு பாப்பா. இப்ப சரியா பிடிப்பா.
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு,
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு.
நான் மட்டும் இதுல ஏறி
நான் மட்டும் இதுல ஏறி
எல்லாரும் ஏறினா சரியா இருக்காது.
ஓசியில எல்லாரும் ஏறி போட்டு காசு வாங்கி கொடுக்க மாட்டேன்.
ஏன்
உருப்பட்டுமா எசப்பாட்டு படிக்கு என் சொட்டு பொண்டுகளா இளவான தண்டுகளா மாங்குளத்து கரமே.
மயனுக்கும் சின்னவனே, மயனுக்கும் சின்னவனே.
மேடையிலே நான் இருந்து
பாடும் குரல் கேட்கலையோ தண்டுராஜ், பாடும் குரல் கேட்கலையோ.
என் மகன் ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
போகாமையே ஆலமரம் நல்ல ஆலமரம் நல்ல ஆலமரம்
அதை விழுது பதினாயிரம் நானே நானே நானே
தன்னே நானே தானே நானே.
விழுத விட்டு
விதைய முடிக்க போறேன் தன்னே நானே தானே நானே.
இப்படித்தான் சொல்றேன். லூசு முட்டை நாட முடிஞ்சோன்னா மயிர் வச்சுன்னு போயிடுறேன்.
உன் பொண்டாட்டி அடிக்கும், என் புருஷன் அடிக்கும், ஓரம் கட்டுறாங்கிட்டு ஓசிலே மங்களம் பண்ண நினைப்பேன்.
நம்பர் மயிர் கொடுக்குறேன் கொடுக்குறேன்ற தெரியாம ஒரு செல்லு வச்சிருப்பேன்.
உனக்கு தான் 8 நம்பரை கொடுத்துட்டு போனடா, அங்க போய் தள்ள வேண்டியதானே.
8 நம்பருமே பூதியான நம்பரா இருக்கு. கொண்ட மேல போட்டு கொண்ட மேல கொண்ட கட்டி வந்து கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட ஓட்டு ரவட்டு கொண்ட மேலே போட்டு
குலசாமி கோயிலுக்கு
கூட்டாக வந்திருக்கும்,
எங்க குலசாமி கோயிலுக்கு
கூட்டாக வந்திருக்கும்.
பச்சை பார்வதி ரவடி
மத்தாபுரி மாதாதரி
தேவியே அந்த
பூசவா சந்தன
எச்ச பார்வ தீரடி
மச்சாங்குடி மானாவடி
வச்ச பார்வை தீராதடி
மச்சாங்குடி மானாவடி தேவியே வந்தனம் பூசவா சந்தனம்.
அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை. அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை. அட என்னமோ என்னமோ பண்ணுறா, என்னமோ சொல்லுறா, என்னமோ தெரியவில்லை, அது என்னன்னு புரியவில்லை. அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை. ஆயிரம் மீன் பிடிக்க போனே ஆத்துல ஒரு மீன்
மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல, ஆயிரம் மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
கல்யாணத்தை சொல்லி போட்டேன் நேரில்,
சொல்லிவிட்ட நேரில
கை பிடிச்சி கொண்டாடுவேன் ஊருல தேருல.
ஆயிரம் மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. என்ன நாளே என்ன ஏப்பா என்ன ஓட்டு போடுவோமா வேணாம்னு நினைக்கிறியா?
இடுப்பு கிச்சன் இருக்கு. பணியாரம் சுட்டு தரப்பா என் பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரப்பா.
ஆப்பம் தங்கராஜ் ஆப்பம் ஆப்பம் சுட்டு தரவா. ஏய் ஏய், மணி நேரத்தை ஒரு மாதிரியா இருக்கா, சும்மா இருடா. ஏய், அத்தி வேலையை பார்த்து போய் நம்மளுக்கு என்ன பண்ணுவேன்? போ சொல்லுங்க.
சரி, உன் பணியாரம் நல்லா இருக்கா?
ஆ ஆ
வருவீனே. 10 ரூபாய் அளவுக்கு துணி, பட்டணத்து சிலுக்கு துணி, பெருமாகிட்டு தாரம் பக்கத்துல வாங்கி பிக்கிற வேட்டி கட்டி பக்கத்துல கொடை எடுக்கி நேரம் சுத்தி வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன்.
அது கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா? பஞ்சவர்ணம் என் மேலதான் பாசம் இல்லையா?
ஓ சூழ்ச்சமெல்லாம் கைகிட்ட நடக்குமா? கொஞ்சம் சுதானமா இருந்துக்கிட்டா எனக்கு நடக்குமா?
10 ரூபாய் அளவுக்கு துணி, பட்டணத்தில் சிலுக்கு துணி, பக்குவமா.
பஞ்சு முட்டை சேலை கட்டி
ஆட பட்டு வண்ண லவுக்க போட்டு
பஞ்சு முட்டை சேலை கட்டி
நீங்க பட்டு வண்ண லவுக்க போட்டு
கஞ்சி கொண்டு போற நெஞ்சு
நீ வாரியா?
அஞ்சு.
அவன் எவ்வளவு நேரம் பொறுமையா இருப்பான் போல.
போடுங்க மாமா.
I love you Radha, I love you.
வாங்க. I love யூன்னு சொல்லுவேன். அப்புறம் நாடகம் முடிச்சோன்னா கொல்லங்குடி கிளம்பிடுவேன். என்ன
அதுக்குன்னு உன்னோட புதுக்கோட்டையிலேருந்து குடும்பம் நடத்த முடியாது.
காதல் பண்ண போறீங்களா? சொல்லுங்க.
கேட்டா
ம் என்னங்க மாமா?
கட்டிக்கிட்டு ஏற அதுக்கு லூசு முட்டை.
என்னங்க மாமா?
சரி,
ஓ சத்தமா பேசுற.
செக்ஸ் மூடில் அப்படி தாண்டி பேச முடியும். அப்பதான் காதல் வரும்.
ஆ சரி சரி
பாரு பாரு,
பாடுறேன். காதல் பண்ணிக்கிறேன், எல்லாம் ஓடி போயிருவேன்.
இருடி ராதா.
வா
ஓவுன்னா பொழந்துடும் பொழந்து ஓவு ஓவுன்னு நைஸா சொல்லு.
வேற என்ன? சரி சரி.
என்னங்க அத்தா,
ஆ சொல்லுங்க நீங்க.
என்னங்க
மறுபடியும் சொல்லுங்க.
ராதா,
என்னங்க அத்தான்? என்ன மண்டைய மண்டையை சொல்லிடுறீங்களே? உங்களுக்கு ஆத்திரம் வந்தா நீங்க மண்டையை சொல்லிடுறீங்க, எனக்கு ஆத்திரம் வந்தா நான் எதை சொல்லிடுறது? சொல்லுங்கம்மா நீங்க.
உன்னை காதல் பண்றதுன்னு தாங்க கிடக்கு ஒரு ஆண் நாயா பொட்ட நாயா, அதை பிடிச்சிக்கிட்டு பண்ணிக்கிட்டு அது பெஸ்ட்டு.
அதை எழுதிக்கிட்டு தெரியாம பிரச்சனை இல்லை.
அதுவாது ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்க.
நாய் நன்றி உள்ள ஜீவன், அதே போலதான் நானும் சுத்தி சுத்தி வருவேன்.
ஏய், நாயில ஒரு காரியம் இருக்கு. ஒரு வீட்டுல ஒரு பொட்டை நாய் வளர்த்தோம்னா காவலுக்கு நாய் தேவையில்லை.
ஆமா
ஊர்ல கிடக்கிற 10 நாய் ரவுண்டு கட்டி இந்த பொட்டை நாய் தான் கிடக்கும்.
அடிக்குமா என்ன
இன்னொரு விஷயம், அந்த 10 நாயும் ஒவ்வொரு நாயும் ஒவ்வொரு ரகமா இருக்கும். பாத்திருக்கியா?
எப்படி?
ஒரு நாயெல்லாம் சிங்க மாதிரி போல்டா இருக்கேன்.
ஆ
இன்னும் சில நாய் இங்க இருந்து அது வரையும் நீளமா இருக்கேன்.
ஆ
இன்னும் சில நாய் 6 மாசமா கொலை பட்டினியா வயிறு ஒட்டி போய் நாக்க 1.5 மணத்துல வடிச்சுக்கிட்டு சீத்து புத்து சீத்து புத்து இழைச்சிக்கிட்டு வாங்கியா வடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி. ம்.